ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன வாழ்க்கடா இது அப்படின்னு நம்ம எல்லாருமே நினச்சிருப்போம். என்னைக்கோ ஒரு நாள் சாகதானே போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் நம்ம எல்லாரும் வாழ்ந்துட்டு தான் இருக்கோம். அது மாதிரி தான் கிடைக்கவே கிடைக்காதுன்னு ஒன்று இருந்தாலும் அதுக்கு நம்ம மனசு ஆசைப்பட தான் செய்யும். தானாக உயரும் வயது, விடாமல் துரத்தும் காலம், தடுக்க முடியாத நேரம், கடக்க துடிக்கும் இளமை, காலை தடுக்கும் சமூகம், தொட வேண்டிய இலக்கு, இத்தனை போராட்டம் தான் வாழ்க்கை. கடவுள் ஏன் நண்பர்களை உருவாக்கினார் தெரியுமா? வாழ்க்கையில் நாம் தனியாக நடக்க வேண்டும் என்று அவர் ஒருபோதும் நினைக்கவில்லை. ஆனா நம்பிக்கை துரோகம் ஏன் வலிக்கிறது தெரியுமா? அதை செய்பவர்கள் நம் எதிரிகள் அல்ல, நாம் அதிகம் நம்பியவர்கள் என்பதால் தான். உண்மைதாங்க, நம்ம யாரை அதிகமாக நம்புகிறோமோ அவங்க தான் நம்மளை ஃபர்ஸ்ட் ஏமாத்திட்டு போகிறாங்க. அன்பு, நட்பு, நம்பிக்கை, இதயம் இதில் எது உடைந்தாலும் சத்தம் கேட்காது, ஆனால் வலி அதிகம். இரக்கப்பட்டு இழந்தவர்கள் இங்கு அதிகம். இரக்கமும் உறக்கமும் ஒன்றுதான், இரண்டையுமே அளவோடு தான் பயன்படுத்தணும். அதிகம் உறங்குபவன் சோம்பேறி ஆகிறான், அதிகம் இரக்கம் காட்டுபவன் ஏமாளி ஆகிறான். பத்து விரல் தன்னிடம் இருந்தாலும் இன்னொருவரின் விரல் தன் கண்ணீரை துடைக்குமா என எதிர்பார்ப்பதுதான் மனிதனின் இயல்பு. ஆனா நினைவிருக்கட்டும், ஆறுதல் என்பது உன் காயத்திற்கு தற்காலிக தீர்வு, மாறுதல் என்பது உன் காயத்திற்கு நிரந்தர தீர்வு. எப்பொழுதும் ஆறுதல் தேடாதே, மாறுதல் தேடு. நல்லவனா இருக்கிறது தப்பு இல்லை, ஆனா ரொம்ப நல்லவனா இருக்கக்கூடாது. எப்பயுமே எதற்காகவும் யாருக்காகவும் உங்க தன்மானத்தை இழக்காதீங்க. தன்மானத்தை இழந்து எதையும் அடைய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. எந்த இடத்தில் உன்னை வைக்கிறார்களோ அதே இடத்தில் அவர்களையும் நீ வைத்துவிடு. உறவுகள் முக்கியம்தான், அதைவிட சுயமரியாதை ரொம்பவே முக்கியம். எல்லாத்தையும் எல்லார்கிட்டையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதிகம் பேசுவதை முதலில் நிறுத்துங்கள். மௌனமாக உங்களை சுற்றி நடப்பதை கவனியுங்கள். மெதுவாக பேசு, அது உன் ரகசியங்களை பாதுகாக்கும். நல்ல எண்ணத்தோடு இரு, அது உன் நடத்தையை பாதுகாக்கும். நம்ம சந்திக்கும் எல்லா நபர்களும் நண்பர்கள் இல்லை. நம்மை சுற்றி இருக்கும் எல்லா உறவுகளும் நண்பர்கள் இல்லை. நம்மை புரிந்து கொண்ட ஒரு நண்பன் ஆயிரம் உறவுகளுக்கு சமம். நம்மை புரிந்து கொள்ளும் ஒரு உறவு ஆயிரம் நண்பர்களுக்கு சமம். பொய் சொல்லி தங்கமா வாழ்வதை விட உண்மை சொல்லி தகரமா தேய்வதே சிறந்தது. அனுபவமே சிறந்த பாடம். உங்களை ஏமாற்றுபவர்களிடமிருந்து விலகியே நில்லுங்கள். நீங்கள் நல்லவர்களாக இருந்தால் நாளடைவில் உங்களை சுற்றி நல்லவர்கள் மட்டுமே இருப்பார்கள். நல்ல எண்ணங்கள், நல்ல சொற்கள், நல்ல செயல்கள், நல்ல உறவுகள், நல்ல நட்புகள் இருந்தால் நடப்பதெல்லாம் நன்மையாக இருக்கும். அடுத்து என்ன நடக்கும் என்று பயந்து வாழாதே. என்ன நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்று துணிந்து வாழ். எது நடந்தாலும் அமைதியாக இருக்க கற்றுக்கொள்ளுங்கள்.
விவேகானந்தர் அற்புதமா சொல்லுவாரு, எந்த ஒரு நிலையிலும் உன் மனதை அமைதியாகவே வைத்திருக்க நீ பழகு என்று. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. அமைதி ஆரோக்கியத்தை கொடுக்கும், மகிழ்ச்சி அழகை கொடுக்கும், அன்பு உறவை கொடுக்கும், நிதானம் வாழ்க்கையை கொடுக்கும். கொடுத்தவற்றை கொண்டு மகிழ்ச்சியாய் இரு, கொடுக்காதவற்றை எண்ணி வருந்தாதே. ஞாபகம் இருக்கட்டும், கால் இரண்டு நடக்கும் பாதை ஒன்று, கண் இரண்டு பார்க்கும் பொருள் ஒன்று, காது இரண்டு கேட்கும் ஒலி ஒன்று, வாய் ஒன்றுதான் ஆனால் பேசும் விதம் பல. ஸோ புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க. அவசியம் இருந்தால் மட்டும் பேசுங்க. இந்த உலகத்துல தயக்கம் இருந்தால் சாதிக்க முடியாது, நடுக்கம் இருந்தால் சபையேற முடியாது, துக்கம் இருந்தால் மீளவே முடியாது, குழப்பம் இருந்தால் வாழவே முடியாது. மன அமைதிதான் எல்லாவற்றிற்கும் மருந்து. அன்பாக பேசுங்கள், அமைதியாக இருங்கள், இறைவனிடம் சரணடையுங்கள். காலம் மாறும், காட்சி மாறும். செய்த பாவங்கள் கேள்வி கேட்கும், செய்த புண்ணியங்கள் பதில் சொல்லும். ஓம் நமச்சிவாயா. அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.
கஷ்டப்பட்டு மேல வந்தாலும் துரத்துறானுங்களே, என்ன வாழ்க்கடா இது?
தல வணக்கம் தல.